Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் கான் பேகம் ஒரு வழியாக திருந்திட்டா. அவளோட மொத்த சக்தியும் தியாகம் பண்ணிட்டு அல்லாக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு பாட்டிமா கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு கடைசியாக ஒரு ஆள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னா அது யாருன்னு பார்த்தா அவளோட பையன் தான். ஏன்னா பையன் வீட்டுக்கு தான் நேராக கிளம்பி வந்திருக்கா. பையன்கிட்டயுமே வந்து மன்னிப்பு கேட்குறா. என்னை மன்னிச்சிருப்பா, நான் உனக்கு ரொம்ப கெடுதல் பண்ணிட்டேன், எல்லாத்துக்கும் காரணம் என்னோட சக்தி தான். என்னோட சக்தினால நான் எல்லாத்தையுமே அடைஞ்சிட முடியும்னு நினச்சேன். ஆனால் என்னோட சக்தி தான் உன்னை என்கிட்டேருந்து பிரித்து வச்சிச்சு. ஆனால் எல்லாத்தையும் விட ரொம்ப சக்தி வாய்ந்தவன் அல்லாதாங்கிறத நான் உணர்ந்துட்டேன். ஏன்னா அவன் தான் அன்னைக்கு செத்து போயிட்டான்னு தூக்கி போட்ட உன்னை அவன் தான் காப்பாற்றிருக்கான், அவன் தான் உனக்கு உயிர் கொடுத்துருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு நான் பண்ண எல்லா தப்புக்கும் என்னை மன்னிச்சிருப்பா, என்கிட்ட ரொம்ப நேரம் இல்லை, நீ என்னை மன்னிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பையன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கா. ஆனாலும் இவன் அதை பார்க்கும்போது நடிப்பாக தான் தெரியுது. ஏன்னா இவன் நிறைய தடவை இது மாதிரி நீலிக்கண்ணீர் விட்டு நடிச்சிருக்கா இல்லையா, அதனால இந்த தடவை வந்து இவ வந்து ஏதோ ஒரு ட்ராமா தான் பண்ணுறா போல அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காக இப்படி இந்த நேரத்தில் வந்து ட்ராமா பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்னதான் வேணும், அதை நான் அவங்கள மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டேன்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னா, இல்லைப்பா நீ என்னை மனசார மன்னிக்கல, நீ அன்னைக்கே சொன்னல மாஹிராக்காவை தான் என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டு, அப்படி இருக்கும்போது உன் மனசில் என் மேலே இருக்கிற கோவம் இன்னும் இருக்குங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நான் இப்போ உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் வந்திருக்கேன், நான் மனசார தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், நான் பண்ண தப்பு எல்லாத்தையும் உணர்ந்துட்டப்பா, என்னை மன்னிச்சிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன்கிட்டயுமே மன்னிப்பு கேட்டுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு அவகிட்டயுமே வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கா. உனக்கும் நான் நிறைய கெடுதல் பண்ணியிருக்கேன், என்னையும் நீ மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளீஸ் நீங்கள் எதுக்காக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, அப்புறம் என்கிட்டயும் சரி அவர்கிட்டயும் சரி மன்னிப்பு கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது, நாங்கள் ரெண்டு பேருமே உங்களை மன்னிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னால், இது போதுமா எனக்கு, இதுக்கப்புறம் நான் கிளம்புறேன், நான் நிம்மதியாக போய் சேருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ இங்கேருந்து போயிடுறா. அவள் அப்படி போகும்போது தான் நம்ம ஹீரோவோட கண்ணே கலங்குது. அம்மா எதுக்காக இப்படி சொல்லிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவளும் வந்து ரோட்டில் நடந்து வந்துக்கிட்டு இருக்கா. நடந்து வந்துட்டு இருக்கும் போது திடீர்னு அவளுக்கு வந்து மயக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த நிமிஷமே அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறா. சாதாரண மயக்கமானு பார்த்தா இல்லை, அவளோட உயிர் அவளை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிறதான் நம்ம. அவள் என்னெல்லாம் ஆட்டம் போட்டா, எவ்வளோலாம் கெடுதல் பண்ணா, எத்தனை பேரோட வாழ்க்கையை அழிச்சா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நமக்கு காட்டுறாங்க. ஒரு வழியாக இந்த கான்பேகமோட ஆட்டம் இந்த இடத்துல நமக்கு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத நமக்கு காட்டுறாங்க. என்ன அந்த கான்பேகம் திருந்திட்டா, அவள் இன்னும் கொஞ்ச நாள் நல்லவளாவது உயிரோட இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் அவள் திருந்தின அடுத்த நிமிஷமே செத்து போயிட்டாளே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ அப்படியே சீனை கட் பண்ணால் இந்த பக்கம் தங்கச்சிக்காரியை காட்டுறாங்க. அவளோட முகமெல்லாம் காயமாக இருக்குது. யாரோ கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருப்பாங்க போல். அந்த பையன் வந்து சாகடி இல்லையா, அதுக்கப்புறமும் வந்து அவளை அடித்து கொடுமைப்படுத்தியிருப்பான் போல். அதெல்லாம் நமக்கு காட்டலை. பட் ஹாஸ்பிட்டலில் ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் இருக்கா அப்படிங்கிறது தெரியுது.
ஒரு நர்ஸு பொண்ணு தான், உனக்கு எதுவும் ஆகாதுமா, நீ பொழைச்சிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. நடக்கக்கூட முடியலை, அந்த அளவுக்கு இவளோட நிலைமை மோசமாக இருக்குது. பட் இது எல்லாத்துக்கும் காரணம் புருஷன் தான் அப்படிங்கிற விஷயத்த வந்து இவ தெரிஞ்சுக்கிட்டா. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு, அவளோட கை வந்து இப்படி இருக்கு இல்லையா, அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு சர்ஜரி பண்ணால் சரி பண்ணிடலாமா, பட் அதுக்கு நிறைய செலவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்கிட்ட அம்பிட்டு காசு இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. உடனே நர்ஸு வந்து அவளோட ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம் போல், இந்த ஜுவல்ஸ் எல்லாம் வச்சிருக்கில்ல இதுவே போதும், இதை வச்சே வந்து உன்னோட ஆப்ரேஷனை வந்து பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் இவளும் ஓகே சொல்லிடுறா. அதுக்கப்புறம் அந்த ஆப்ரேஷனுமே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே எங்கள் சீனை கட் பண்ணால் இந்த பக்கம் நம்ம ஹீரோ ஹீரோயினி ரெண்டு பேருமே வந்து பெட்டில் படுத்திருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோவோட மனசுக்குள்ளே இருக்கிறது என்னன்னா, ஒருவேளை நான் தான் மாஹிராவை ஏதாவது தப்பாக புரிஞ்சுக்கிறனோ, உண்மையிலே நான் அங்கே பார்த்தது உண்மையாக கூட இல்லாமல் இருந்திருக்கலாம்ல, ஏன்னா மாஹிரா என்னை உண்மையாக காதலிக்கிறா, அப்படி இருக்கும்போது அவளால் எப்படி எனக்கு துரோகம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருந்தா, இந்த பக்கம் இவளுமே மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்கா, நான் இன்னைக்கு எப்படியாச்சும் வந்து அர்மான் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லி ஆகணும், ஏன்னா இதுக்கு மேலேயும் வந்து நான் உண்மையை சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த அமத் ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை க்ரியேட் பண்ணிகிட்டே இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சு வச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவன் ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டான் போல். திரும்ப அவர் வந்த உடனே எல்லா உண்மையும் சொல்லிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கையில் ஃபோட்டோவோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. கரெக்டாக அங்கே உள்ள யாரோ வர மாதிரி தெரியுது. பார்த்தா அது நம்ம அர்மான் இல்லை, அந்த அமத் தான் வந்திருக்கான். அவனை பார்த்து அப்படியே திட்டிக்கிட்டு இருக்கா, உனக்கு இது பழக்கம் தானே, அடுத்தவங்களோட ரூமுக்குள்ளேயும் சரி அடுத்தவங்களோட வாழ்க்கைக்குள்ளேயும் சரி அத்து மீறி தானே நுழைவ, சரி இப்போ நீ எதுக்காக இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்டா அவன் உடனே நல்லவ மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டான். எனக்கு தெரியும் மஹிரா, நீ என் மேலே ரொம்ப கோமா இருக்கன்னு, ஏன்னா நானும் உன்கிட்ட ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டேன், ஆனால் இப்போ தான் எனக்கு புரியுது நான் பண்ணது ரொம்ப தப்பு அப்படின்னு. ஏன்னா நான் வந்ததுக்கப்புறமா தான் உனக்கும் அர்மானுக்கும் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, அது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் தெரிஞ்சுக்க நினச்சேன், எனக்கு என்னோட கல்யாணம் யாருக்கும் நடந்துச்சுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தேன். ஆனால் நீ இவ்வளோ தூரம் சொல்கிற அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது உண்மையாக தான் இருக்கும், கண்டிப்பாக உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கல, அர்மானுக்கும் உனக்கும் தான் கல்யாணம் நடந்திருக்கு, இனிமேல் நான் அவங்க லைஃப்பில் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கையில் இருக்கிற ஃபோட்டோவையுமே வாங்கி எரிச்சிடுறான். அதுக்கப்புறமும் இவ வந்து நம்பலாமா வேணாமாங்கிற மாதிரி தான் முழிச்சிட்டு இருக்கா. ஏன்னா இவன் பேசுகிறத பார்க்கும்போது நமக்கே நம்பிக்கை வர மாட்டேங்குது. அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், நீ இப்போவும் என்னை நம்பலன்னு எனக்கு நல்லாவே தெரியும், வேணும்னு அர்மான் கிட்ட போயிட்டு நானே எல்லா உண்மையும் சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போனா அப்போ அவ தடுக்கிறா. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உன்னோட தப்பு நீ உணர்ந்துட்டல, நீயும் என்கிட்ட மன்னிப்பு கேட்ட அப்படிங்கும்போது இந்த விஷயத்தை இதோட விட்டுறலாம், நீயும் விட்டுரு நானும் விட்டுறேன், அர்மான் கிட்ட எந்த விஷயத்தையும் நம்ம சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. அதுக்கப்புறம் அவனும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். அப்படியே அங்கே சீனை கட் பண்ணால் இந்த பக்கம் தங்கச்சிக்காரிக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க நல்லபடியாக. ஸோ அதனால இப்போ அவளோட கையும் சரியாயிடுச்சு, அவளோட முகமும் முன்ன மாதிரி மாறிடுச்சு. அப்போ அந்த நர்ஸு பொண்ணும் சொல்லுது, இதுக்கப்புறம் நீ உன்னோட புது வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்க போகிற, அதனால உன்னோட அடையாளத்தையும் நீ மாற்றிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுது. அதனால எவ்வளோ நேராக ஃபேஷன் டிசைனர்கிட்ட போயிட்டு அவளோட அடையாளத்தையே மாற்றிக்கிறா. என்ன நிறைய மேக்கப் போட்டுக்கிட்டு அவளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸையுமே மாற்றிக்கிட்டு, முன்னாடி அப்பாவி பொண்ணு மாதிரி இருப்பா இல்லையா, இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை, ஆட்டிடியூட்டான ஒரு மாடல் பொண்ணாக வந்து கிளம்பி அங்கேருந்து போயிட்டுருக்கா. கண்டிப்பாக அந்த சமீரை ஒரு வழி பண்ணதா போகிறா போல.
அப்படியே அங்கே கட் பண்ணால் இந்த பக்கம் நம்ம ஹீரோயினி ஏதோ ஒரு ரிப்போர்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா போல். ரிப்போர்ட்டும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் கொடுத்துட்டு போகிறான். பார்த்தா அது நம்ம ஹீரோயினோட ப்ரெக்னன்சி ரிப்போர்ட் தான் போல், பாசிட்டிவ்னு வந்துருச்சு. நம்ம ஹீரோயினி இப்போ அம்மா ஆக போகிறா. இந்த விஷயத்தை பார்க்கும்போது அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அப்படியே கண் கலங்கி அழுகவே ஆரம்பிச்சிடுறா. அப்போ அந்த பக்கமாக அர்மானும் போயிட்டு இருந்தவன் என்னாச்சு உனக்கு, ஏன் அழுகிற அப்படின்னு கேட்டா, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அர்மான், அவங்கக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு கேட்டா, இல்லை இப்போ இல்லை, இன்னைக்கு நைட்டு புது வருஷம் ஸ்டார்ட் ஆக போகுது, அதனால இன்னைக்கு நைட்டு நான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் முன்னாடியே போயிட்டு அந்த ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அவர்கிட்ட நான் அம்மா ஆக போகிறேங்கிற விஷயத்த சொல்லணும், அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்டை பில்லோக்கு பக்கத்தில் அந்த பக்கமாக ஒழிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அவனுமே கரெக்டாக அங்கே வந்துட்டான். அதுவும் சும்மால கையில் ரோஸோட, அவகிட்ட ரோஸையும் கொடுத்தது மட்டும் இல்லாமல் கிஃப்ட் வேறு வாங்கிட்டு வந்திருப்பான் போல், அதையுமே கொடுத்துட்ருக்கான். ஆனால் நான் உங்களுக்காக எந்த ஒரு கிஃப்ட்டும் எடுத்துகிட்டு வரல, ஆனால் நான் ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்ல போகிறேன், அதை கேட்கும் போது நீங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. சரி இந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறா. பார்த்தா அதில் ஒரு பிரேஸ்லெட் தான் இருக்குது. அதுக்கப்புறம் அதை அவங்ககிட்டே கொடுத்து போட்டு விட சொல்கிறா. ரொம்ப சந்தோஷமாக அதை அவனுமே போட்டு விட்டுட்டு மனசுக்குள்ளே சொல்லிட்டு இருக்கான், மாஹிரா போய் என்ன தான் காதலிக்கிறா, நான் தான் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், இந்த புது வருஷத்தில் நான் எல்லாத்தையும் மறந்துட்டு அவ கூட நான் பழைய மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா அந்த பக்கம் இதெல்லாம் தூரத்துலேருந்து அந்த அமத்தும் பார்த்துட்டு உண்மையான வேடிக்கை இதுக்கப்புறம் தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இந்த பையன் இன்னும் திருந்தலை போல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ மணியும் கரெக்டாக 12 மணி ஆயிடுச்சு. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பையன் வந்து ஏதோ ஃபோனில் ஏதோ வீடியோ அனுப்பி விட்றான் போல். உடனே இங்கே நம்ம ஹீரோவோட ஃபோனுக்கு மெசேஜ் வருது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தவனுக்கு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா நம்ம ஹீரோயினி வேற ஒருத்தவனை கட்டி பிடிச்சி நிற்கிற மாதிரி ஒரு வீடியோ தான் இருக்குது. உண்மையில் அது நம்ம ஹீரோயினி கிடையாதுங்கிறது நமக்கு தெரியுது, ஏதோ எடிட் பண்ணி தான் அனுப்பி விட்ருக்கான். ஆனால் அதை இவன் பார்த்துட்டு முழுசாக நம்ப ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு அதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இவளுக்கும் ஒன்றும் புரியல, என்னாச்சு, யார் மெசேஜ் பண்ணியிருக்கா, கொடுங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவள் பார்த்தா அவளுமே அதை பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறா. இதெல்லாம் எதுவுமே உண்மை கிடையாது அர்மான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ ஏதோ சொல்லி புரிய வைக்க போனா அதுக்குள்ளே அவன் இங்கேருந்து கோமா போயிடுறான். இவளும் பின்னாடியே துரத்திட்டு போயிட்டு இருக்கா. அதுக்குள்ளே இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த அமத்தோ அந்த பக்கமாக வந்தவன் அந்த பில்லோக்கு பக்கத்தில் ஏதோ இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நம்ம ஹீரோயினி அம்மாவாக போறா அப்படிங்கிற விஷயத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டான். மாஹிரா ஓடி வந்துட்டு இருக்கா அர்மானை தடுக்கிறதுக்காக. ஆனால் அதுக்குள்ளே அவன் இங்கிருந்து போயிட்டான் போல. அமத்து வந்து எதுவுமே தெரியாத மாதிரி கேட்டுட்டு இருக்கான், என்னாச்சு மாஹிரா அப்படின்னு கேட்டா, இல்லை எனக்கும் அர்மானுக்கும் யாரோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை கிரியேட் பண்ண பார்க்குறாங்க, அதை பார்த்துட்டு தான் இப்போ அவர் கோவமாக போயிட்டாரு, அவர்கிட்ட நான் சொல்லி புரிய வைக்கணும், அது எதுவுமே உண்மை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவ பாட்டுக்கே வந்து டென்ஷனில் புலம்ப ஆரம்பிச்சிட்டா. அப்போ அவன் சொல்கிறான், இந்த மாதிரி நேரத்தில் நீ இவ்வளோலாம் ரியாக்ட் பண்ணக்கூடாது, அது உன் குழந்தைக்கு நல்லதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே இவ கேட்குறா, உனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு கேட்குறா. இப்போ எப்படி தெரிஞ்சிச்சுங்கிறதா முக்கியமா மாஹிரா, நீ இப்போ அம்மா ஆக போகிற, அதனால ஒன்று நீ நல்லா பார்த்துக்கோ, நீ இப்படிலாம் வந்து கோவப்பட்டு ரியாக்ட் பண்ண அப்படின்னா அது உன்னோட குழந்தைய தான் பாதிக்கும், ப்ளீஸ் நீ உள்ளே போ, எதுவாக இருந்தாலும் காலைல பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அனுப்பிச்சு வச்சிடறான். அதுக்கப்புறம் அவளும் ரூமுக்கு போயிட்டு பயங்கரமாக அழுதுட்டுருக்கா. அவனுக்கு கால் பண்ணாலும் அவன் கால் அட்டன் பண்ண மாட்டான். ஏன்னா அவனுமே வந்து நடு ரோட்டில் உட்காந்துட்டு அழுதுட்டு உட்காந்துருக்கான், பொண்டாட்டி தனக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அவனால் அதை தாங்கிக்கவே முடியல. ஏன் மாஹிரா நீ எனக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ண, நானும் ஒரு சில விஷயத்த பார்க்கும்போது நான் தான் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு நினச்சிக்கிட்டு ஒரு புது வாழ்க்கையை உன் கூட நான் வாழலான்னு தான் நினச்சேன். ஆனால் நீ வந்து என்னை ஏமாத்திருக்க அப்படின்னா நீ என்கிட்ட காட்டின அந்த அன்பு பாசம் அது எல்லாமே பொய்யா? என்னை நீ காதலிக்கிறேன்னு சொன்னது கூட பொய் தானே? என்னோட பணத்துக்காக தான் இப்போ நீ என்னை காதலிக்கிற மாதிரி ட்ராமா போட்டியா? நீ இந்த மாதிரி ஒரு துரோகத்தை எனக்கு பண்ணியிருக்க கூடாது, எதுக்காக பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரோட்டில் பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கான். இப்போ மார்னிங் ஆயிடுச்சு. காலங்கத்திலே நம்ம ஹீரோயினியை பார்த்தா வீட்டு வாசப்படியிலே வந்து உட்காந்தபடியே தூங்கிட்டு உட்காந்துருக்கா. அப்போ நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் உட்காந்துருப்பா போல புருஷங்காரனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு. ஆனால் அவன் காலையில் தான் வரான். வந்த உடனே அவன் கோமா வீட்டுக்குள்ளே போகிறத பார்த்துட்டு இவளும் அர்மான் நான் அவங்கக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும், ப்ளீஸ் நான் சொல்கிறத புரிஞ்சுக்கங்க, அது எதுவுமே உண்மை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவ ஏதோ பேச போனால் அவன் டக்குன்னு கையை பிடிச்சி உதறி விட்டுட்டு தலாக் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கத்திடுறான். இதை கேட்ட உடனே அவளுக்கு பயங்கரமான ஷாக்கிங்காக இருக்குது. அடுத்த நிமிஷமே அவன் கொஞ்சமும் யோசிக்காம தலாக் தலாக்னு சொல்லிட்டு 2 தடவை சொல்லிட்டான். மொத்தமாக 3 தடவை தலாக் சொன்னாலே புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே இருக்கிற அந்த உறவு அறுந்து போயிடுச்சுன்னு தான் அர்த்தம். இப்போ அந்த வேலையை தான் அவன் பார்த்துட்டான். கொஞ்சமும் விசாரிக்காம தலாக் கொடுத்துட்டானே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதை கேட்டுவிட்டு பயங்கரமாக கோப்பிட்டு இருக்கா. அவனோட சட்டையை பிடிச்சி கேட்டுட்டு இருக்கா, என்ன வார்த்தை சொன்னீங்க, என்ன சொன்னீங்க இப்போ நீங்கள் என்னை பார்த்து அப்படிங்கிற மாதிரி கேட்டால் அதுக்கு அவன் வாயை திறக்க மாட்டேங்கிறான். நான் தான் சொல்லி புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன்ல, ஆனால் நீங்கள் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம என்ன நடந்திருக்குன்னு கூட தெரிஞ்சுக்காம நீங்கள் எப்படி இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லலாம், எப்படி நீங்கள் சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ பாட்டுக்கே பயங்கரமாக கத்திட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் நான் உங்ககிட்ட எல்லா உண்மையும் சொல்லான்னு தானே வந்தேன், ஆனால் நீங்கள் காது கொடுத்து கேட்கலையே, அதுக்காக நீங்கள் என்ன தலாக் பண்ணுவீங்களா? நான் இப்போ அம்மாக போகிறேன், அந்த விஷயமாவது உங்களுக்கு தெரியுமா? ஆமாம் அர்மான், நான் உங்கள் குழந்தைக்கு அம்மாக போகிறேன், இந்த விஷயத்த சொல்லான்னு நான் வரும்போது நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்போ எனக்கு தலாக் கொடுத்துட்டீங்களே, நீங்கள் பண்ணுறது நியாயமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு அவள் அழுது புலம்பிட்டு இருக்கா. ஆனால் அவன் அதை எதையுமே காதில் வாங்காமல் அங்கேருந்து கோமா போயிடுறான். ஸோ இது வரைக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக போயிட்டு இருந்த பிரச்சனை இப்போ தலாக் கொடுக்குற அளவுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதுக்கப்புறம் நடக்க போகுது அப்படிங்கிறலாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.